ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் வந்து ஐடிகேக்கு எப்போ வந்து லீவ் விடணும், லீவ் வந்து இருக்கா இல்லையா, அப்படி லீவ் இருந்தால் எத்தனை நாட்கள் வந்து லீவ் இருக்குது, எப்போ திரும்பவும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிலாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம இல்லம் தேடி கல்வியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கவர்மெண்ட் ஹாலிடேஸ்னால் வந்து நமக்கு லீவ் கிடச்சிரும். அண்ட் இதே போல் இந்த சம்மர் வெக்கேஷன் வரப்போ நமக்கு வந்து ஒரு ஒன் மந்த் வந்து லீவ் கிடைக்கும். இதுவே லாஸ்ட் இயர்லாம் வந்து நம்ம ஏப்ரல்லேருந்தே வந்து லீவ் விட்டுருப்போம். இந்த டைம் வந்து எலெக்ஷன் இருக்கிறதால எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து ஒரு 2 டேஸ் எக்ஸாம் வந்து பிள்ளைங்களுக்கு இருக்குது. அதுவும் ப்ரைமரிலே வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு எல்லாம் இருக்குது. அண்டு மற்ற பிள்ளைங்களுக்கும் வந்து 23 and 24 exam இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அந்த ஏப்ரல் ஃபுல்லாக வந்து கிளாஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் மே மந்த் வந்து கிளாஸ் எடுக்கிறதும் எடுக்காததும் வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இது லாஸ்ட்டு 2 இயர்ஸாகவும் இதே தான் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம விருப்பப்பட்டோம், நம்மளுடைய பிள்ளைங்களும் வந்து கிளாஸுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கிளாஸ் எடுக்கலாம். நமக்கும் வந்து டைம் செட் ஆகுது அப்படின்னா. ஒருவேளை வந்து உங்களால் கிளாஸ் எடுக்க முடியாது, எங்கேயாவது நீங்கள் வந்து வெக்கேஷன் போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஒர்க் இருக்குது மே மந்த் அப்படின்னா நீங்கள் கிளாஸ் எடுக்கலைனாலும் வந்து பரவாயில்ல. இது வந்து நம்மளோட சாய்ஸ் தான். ஏன்னா நிறைய பிள்ளைங்க வந்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறதால மே மந்த்தை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து கம்பல் பண்ண மாட்டாங்க கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு. டோட்டலாக அது ஐடிகே வாலண்டியர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோடைய விருப்பத்தை பொறுத்து அப்படின்னு விட்டுருவாங்க. ஸோ நமக்கு வந்து லீவு அப்படின்னு பார்த்தோன்னா மே மந்த்லேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வந்து ஒன் மந்த்துக்கு மேலே வந்து லீவ் கிடைக்கும். ஏப்ரலில் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏப்ரல் ஃபுல்லாக வந்து கிளாஸ் எடுத்துருங்க. இப்போ எக்ஸாம்லாம் வேறு இருக்கிறதால கண்டிப்பாக வந்து இந்த டைம்லலாம் வந்து நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கணும். Thank you.